இலங்கையில் நீதிமன்றத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை நாட்டு மக்களை பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் இன்று புதன்கிழமை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டத்தரணி வேடத்தில் நீதிமன்றத்துக்குள் நுழைந்த துப்பாக்கிதாரி ஒருவரினால் இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் அம்பலமானது. துப்பாக்கிதாரி பயன்படுத்தியதாக கூறப்படும் ரிவால்வர் ரக துப்பாக்கி நீதிமன்றத்தில் வைத்து கண்டெடுக்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ 2023ஆம் ஆண்டு நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு பின்னர் நீதிமன்ற உத்தரவின் கீழ் பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் வழக்கு விசாரணைக்காக இன்றைய தினம் கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லப்பட்ட போது இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொள்கின்றனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்துக்குள் துப்பாக்கிச் சூடு இடம்பெற்ற போது நீதிமன்ற வளாகத்தினுள் இருந்த பொதுமக்கள் அனைவரும் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக அனைவரும் இராணுவத்தினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்டு வெளியேற்றப்பட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் நீதிமன்றத்துக்கு முன்பாக இராணுவத்தினர் பலத்த பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.